ஹாய் மக்கள்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மதிய வணக்கம். Hi, hello, welcome, welcome to my live. <coughs> மதிய வணக்கம்.
ஸோ லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, குட் ஆஃப்டர்நூன், வணக்கம், happy new year. Hi, hello, welcome, welcome to my live. Good afternoon. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. வந்தவங்க அப்படியே ஒரு லைக் பட்டன் போட்டுக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Thank you. சொன்ன அடுத்த செகண்டே வந்து லைக் பட்டன் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இருக்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். யார் எந்தெந்த ஊர்ல இருந்து பார்த்துட்ருக்கீங்க அண்ட் உங்களோட நியூ இயர் செலப்ரேஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது? நீங்கள் பிளான் பண்ண மாதிரியே அமைஞ்சதா, இல்லை எதெல்லாம் சொதப்பல் நடந்ததா, இல்லை நீங்கள் பிளான் பண்ணாமையே எல்லாமே நடந்ததா?
என்னாச்சு பேபி? என்ன வீந்துச்சு? என்ன உடஞ்சிச்சு? ஆ, என்ன சஞ்சய், என்ன உடஞ்சிச்சு? உடஞ்சிச்சா? ஓட்டாயிடுச்சா? எப்படி எப்படி யார் தூக்கி போட்டா? Hi, hello, welcome back to my life. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much. Like போட்டதுக்கு மிக்க நன்றி. ஸோ எல்லாருக்கும் இந்த நியூ இயர் எப்படி இருந்தது? உங்களோட ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் என்னவா இருந்தது? காத்தடிக்குது, சில்லுன்னு காத்தடிக்குது. இன்னொரு ஒரு 2 மாசம் அவ்வளோதான். ஃபெப்பு ஓகே, மார்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் காட்டும். வச்சு வாங்கும் போல இந்த வாட்டி நிறைய பனி. பெய்திடும் வான்மழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை. காத்தடிக்கிறதால செம தூக்கமா இழுக்குது. சரி, ஃப்ரீயா இருக்கோமே, ஒரு லைவ் போடலாம், பேசலாம் அப்படின்ட்டு வந்தேன். பட் எல்லாரும் பார்த்துட்டு போறீங்களே தவிர யாரும் சாட் பண்ற மாதிரி இல்லை. என்னடா பிக்கிறீங்க? என்ன பிக்கிறீங்க?
தக்காளி சாப்பிடுறேன்.
பிச்சு
பச்சையா?
பச்சையா பழுக்கட்டும் இரு.
ஆஹா, பழுத்துருக்கு. ஆண்டி, ரெட் கலர்ல இல்ல ஆண்டி, கிரீன் கலர்ல இருக்கு.
கிரீன் கலர் சாப்பிட்டேன்னா கசக்கும். ரெட் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க.
நானா சாப்பிடப்பா. நான் ரெட்டா இருக்கு. ஆண்டி, நல்லா இருக்கு. என்னது?
தக்காளி, குட்டி தக்காளி சாப்பிடலாம். குட்டி தக்காளி.
பேபி பேபி, காய் தக்காளி யாரானா பறிச்சு சாப்பிடுவாங்களா தங்கம்?
ஆண்டி, அது ஒண்ணு பழுத்துருச்சு ஆண்டி.
ம்.
சாப்பிட்டேன் ஆண்டி. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த கிரீன் கலர்ல இருக்கிறது எடுத்து சாப்பிட்டாங்க.
அது ஒரு மாதிரியா இருக்கும்.
அது ஆயி.
இந்த ட்ரெஸ் டைட்டா இருக்குக்கா.
தக்காளி தக்காளி இருக்கு.
டைட்டா இருக்கா?
ஆமா, எல்லு தான் இது.
என்ன சைஸ் இது?
பாடி ஓகே, கை டைட்டா இருக்குதுக்கா.
சரி சரி சரி.
எனக்கு வந்து ரெட் கலர்.
அம்மா அம்மா.
ஆண்டி, எங்க வீட்ல தக்காளி இருக்கா?
ஏய்.
நோ தக்காளி,
எனக்கு ரெட் குட்டி தக்காளி கண்டுபிடிக்கிறீங்க.
நோ தக்காளி.
நான் வேணா கூப்பிட்டோம். பேபி பேபி பேபி,
வேணாடா, இப்போ மூணு பேர் எடுத்துங்க, காலி ஆயிடும் அப்புறமா.
மூணு பேரும் ஒண்ணே எடுத்துக்கணும், கட் பண்ணிக்கோ.
அம்மா ஒரு தக்காளி எடுத்து கொடுமா சாப்பிட்றதுக்கு. கூட அது கட் பண்ணிட்டு கொடு.
யாருக்கெல்லாம் ரெட் கலர் பிடிக்கும்? ரெட் பிடிக்காது. ரெட் கலர் தொடுங்க எல்லாருமே.